வளமுடன். பொள்ளாச்சி மண்டபத்தில் நடந்த மறை பயிற்சியில் மந்திரம் எந்திரம் என்ற தலைப்பில் மகரிஷி உரை.
பிறந்த வெற்றி பெறுவதற்கு அறிவின் விளக்கம், பொருள் தேவை ரெண்டும் உண்டு. பொருள் தேவை. இப்போ 7 சம்பத்துகள் மனிதனிடம் சரியாக இருந்தாதான் எல்லா வகையிலையும் வாழ்க்கையில நிறைவு பெற முடியும். இந்த 7 சம்பத்துகள் என்பது அமைப்பு. அமைப்பு என்னும் போது குறையில்லாத உருவம், அதாவது கை கால் முதலியவைகள் எல்லாம் குறையில்லாத அமைப்பு, உருவமைப்பு, குணம், நல்ல குணம், மற்றவர்களோட இணைந்து பழகுவதற்கு ஏற்ற நல்ல குணம் வேண்டும். அறிவின் உயர்வு, கூர்ந்து உணர்ந்து சரியாக எண்ணி பார்த்து செய்ய வேண்டியதை செய்வதற்கு நல்ல சிறந்த அறிவு வேணும். அறிவு நுட்பம், உருவமைப்பு, குணம், அறிவு உயர்வு. கீர்த்தி, புகழ் வேண்டும். புகழ் என்பது நாம தேடிக்கொள்வது அல்ல. ஒரு மனிதன் வாழும் வாழ்க்கை எத்தனை பேருக்கு இந்த சமுதாயத்துல நன்மை அளிக்கிறதோ அந்த நன்மையை பெறும் மக்கள் அவர்கள் வாழ்த்தும் வாழ்த்து, அவர்கள் காட்டும் நன்றி, இதுதான் புகழாக சமுதாயத்துல மலர்கின்றது. அப்பொழுது உயர்ந்த சிறந்த செயலுக்கும் நடத்தைக்கும் தான் இந்த சமுதாயம் அளிக்கக்கூடிய ஒரு சான்றுதான் புகழ். உருவம், குணம், அறிவின் உயர்வு, கீர்த்தி, உடல் வலிவு, நல்ல வலிவு இருக்கணும். செல்வம், வேண்டிய பொருளாதார வசதிகள் போதிய அளவு இருக்கணும். உருவமைப்பு, குணம், அறிவின் உயர்வு, செல்வம், கீர்த்தி, இவைகளெல்லாம் இந்த 7 சம்பத்துக்களும் சரியாக இருந்தாதான் ஒரு மனிதன் வாழ்க்கையில தங்குதடையின்றி எல்லாவற்றையும் சரிப்படுத்திக்க முடியும்.